நாம ஜபம் என்பது ஒரு வகையான தியான முறை, சுலபமான தியான முறை. அதே சமயம் மற்ற வேலைகளை செய்து கொண்டே கூட இதை செய்ய முடியும். வீட்டு வேலைகளை செய்து கொண்டோ, அலுவலக வேலைகளை செய்து கொண்டோ, அதாவது கடினமற்ற வேலைகள், சுலபமான வேலைகள், அவைகளை செய்து கொண்டே கூட நாம ஜபத்தை செய்ய முடியும். சில நேரங்கள்ல நமக்கு மனசு ரொம்ப குதூகலமா இருக்கும், ஒரு அமைதியா இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள்ல இந்த நாம ஜபத்தை செய்வது நல்லது. அதே போல சில நேரங்கள்ல வருத்தமா சோகமா கூட இருக்கும் பல காரணங்களால. அப்பவும் கூட இந்த நாம ஜபங்களை பிடித்துக் கொள்வது நல்லது. இவைகள் நமக்கும் ஆண்டவனுக்கும் இடையில் ஒரு பாலமாக வேலை செய்யும். அப்பொழுது நமக்கு பல தீர்வுகளை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல அந்த நேரத்தில் நம் மனதில் சில பிரார்த்தனைகள் ஏற்பட்டால் அந்த பிரார்த்தனைகளையும் கூட சுலபமாக பூர்த்தி செய்து கொடுக்கும். அதனால் நாம ஜபம் என்பது ஒரு எளிமையான பக்தி பயிற்சி என்பதை புரிந்து கொள்ளவும். நாம ஜபங்கள் ஏராளமாக கிடைக்கின்றன, இருக்கின்றன என்றாலும் கூட அவற்றில் மிக எளிமையாக இருப்பதும் மிகவும் சக்தி உள்ளதுமான ஒரு 3 நாம ஜபங்களை இங்கே கொடுத்திருக்கிறேன். இவைகள் இசை கலைஞர்களினுடைய தரத்தில் இருக்காது, என்னுடைய ஒரு சாதாரண குரல் தான். ஆனால் குரல் சாதாரணமாக இருந்தாலும் கூட என்ன உணர்வுடன் என்ன பக்தியுடன் அதை பிரயோகிக்கிறோம் என்பதில்தான் அதன் பலன் இருக்கிறது. அதனால் இதை பழகுவதற்கு என்னுடைய குரலே கூட போதுமானது. இதை வைத்துக் கொண்டே நீங்கள் நன்றாக பழக முடியும். இப்பொழுது முதலாவது நாம ஜபம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ஓம். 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ஓம்.
இப்பொழுது இரண்டாவது நாம ஜபம். முருகா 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 ஓம். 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 இப்பொழுது மூன்றாவது நாம ஜபம். ராம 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 ஓம். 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 அதாவது இங்கே நாம் மூன்று நாம ஜபங்களை சொல்லிக் கொடுத்து உள்ளோம். அப்படின்னா இந்த மூன்றையுமே ஒரே நேரத்தில் சொல்வது கிடையாது. இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை ஒரு நேரத்திற்கு பயன்படுத்த வேண்டும். அப்படின்னா சின்னதா தானே இருக்கு அப்படின்னா அதையே மீண்டும் மீண்டும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறதா? 5 நிமிஷம், 10 நிமிஷம், 1 மணி நேரம், 2 மணி நேரம், நமக்கு மனசு லயிக்கிற அளவுக்கு நல்லது. எவ்வளவு நேரம் நமக்கு நேரம் கிடைக்கிறதோ அந்த அளவிற்கு அதை சொல்வது சிறந்த பலனை தரும். அதே போல இன்னொரு நாள் இன்னொன்னு, இன்னொரு நாள் இன்னொன்னு, இல்ல ஒருத்தருக்கு ஒண்ணுதான் பிடிச்சிருக்குதா, சரி அந்த ஒன்னே ஒண்ணு, அப்படி நம் விருப்பத்திற்கு இதனை தேர்வு செய்து கொள்ள முடியும். ஆனால் 2 நாம ஜப்பங்களையோ 3 நாம ஜப்பங்களையோ ஒன்றாக சேர்க்க வேண்டாம். ஒரு நேரம் என்றால் ஒரு நேரத்தில் ஒரு நாம ஜப்பம் என்றால் அதில் ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு நாம ஜப்பத்தை மட்டும் பயன்படுத்த வேண்டும். சரி, இந்த நாம ஜப்பத்தை குளிக்காமல் இருக்கும் பொழுது சொல்லலாமா? மாத விலக்கு நாட்களில் சொல்லலாமா? ஒரு தீட்டு வீட்டிற்கு சென்று வந்தால் சொல்லலாமா? தாராளமாக எப்பொழுதுமே நாம ஜப்பம் செய்யலாம். இப்பொழுது சொல்லப்பட்ட ஸ்தூல தடைகள் எதுவும் இல்லை. ஏனென்றால் நாம ஜப்பம் என்பது ஒரு சூக்ஷ்ம நிலை செயல். ஸ்தூல நிலை அசுத்தங்கள் அதனை தீண்ட முடியாது. பல சிக்கலான இடங்களில் கோபம் போன்ற பலவிதமான உணர்ச்சி கொந்தளிப்புகளையும் கட்டுப்படுத்துவதற்கு இந்த நாம ஜப்பம் நிச்சயமாக உதவும்.
பல ஆயிரம் தலைமுறைகளாக பல கோடி நம்முடைய முன்னோர்களின் வாழ்வை உயர்த்தி காட்டியது இந்த நாம ஜபம் என்ற பயிற்சி முறை. நீங்களும் இந்த பயிற்சியை நன்கு செய்து நல்ல பலன்களை பெற வேண்டும். வாழ்த்துக்கள்.
வாழ்க பாரதி, வாழ்க பாரதம், வாழ்க பாரதப் பண்பாடு.